ஜெய் மகரிஷி, மகிழ்வுடன் வாழ்க. நாம் சித்தர்களுடைய பாடல்களையும் அவர்களுடைய படைப்பையும் அந்த படைப்பினுடைய மெய்ப்பொருளையும் உண்மையான அர்த்தத்தையும் வாழ்நாளில் ஒரு மெய்ஞான குருவை சந்தித்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். ஏனென்றால் சித்தர்கள் படைத்த அனைத்து படைப்புகளும் பாமர மக்களுக்கு புரிவது போல் ஒரு ஒரு விஷயமும், ஒரு யோகிக்கு புரிவது போல் ஒரு விஷயமும், உள்ளார்ந்து தனக்குள் பயணிக்கிற ஒரு அக வாழ்க்கைக்குள்ளே தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒருவருக்கு புரிதல் ஒரு மாதிரியும், அது மாதிரி தான் எல்லாமே இருக்கும். அதில் தான் அவங்க வந்து பல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம நிறைய சொல்லலாம் அப்படின்னா திருவள்ளுவர் வந்து பிரதானமாக நம்ம எடுத்துக்கலாம். திருக்குறள் தான் நமக்கு கையில் கிடச்சிருக்க அரிய பொக்கிஷம். அதில் சொல்லாததை வேறு எதுலேயும் சொல்லலை, அதுதான் உண்மையும் கூட. அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது அது உலக பொதுமறைன்னு சொன்னாங்க. அது மனித குலத்துக்காக திருவள்ளுவரால் படைக்கப்பட்டது. அது ஒரு தனிப்பட்ட இனத்துக்கோ தனிப்பட்ட மொழியை சார்ந்தவர்களுக்கோ படைக்கப்பட்டதில்லை. அது tamil மொழியில் படைப்ப படைக்கப்பட்டது என்பதால் தமிழர்களாகிய நமக்கு பெருமை, அவ்வளோதான். மற்றபடி அது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறேன். அதில் மகாயோகத்தின் குருநாதர் மெய்ஞானி டாக்டர் குணாநிதி மகரிஷி அவர்கள் யதார்த்தமாக அவருடைய பேச்சுகளில் சித்தர்களின் பாடல்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அது ரொம்ப அரிய தருணம். அந்த தருணத்தை வந்து நாங்கள் உள்வாங்கி அதுலேருந்து கிடைச்ச ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறோம். அதில் ஒரு முக்கிய முக்கியமான விஷயமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அவ அடிப்படை அவசியம் கல்வி, சரிங்களா? கல்வி தான் ஆதாரம் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த இந்த கல்வியை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். அதில் ஒரு திருக்குறள் என்ன அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுதான். இது நமக்கு நம்ம ஸ்கூலுக்கு போனோம்னா tamil ஆசிரியர் வந்து இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. நிறைய திருக்குறள் தெளிவுரைகள், பொழிப்புரைகள்லாம் இருக்கும். அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. முதல் முறையாக ஒரு மெய்ஞானி கொடுத்த இந்த திருக்குறளின் விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது அதில் வருது பாருங்களேன், கசடற கற்க அப்படின்னு வருது. கசடு அப்படின்னா கழிவு அப்படின்னு அர்த்தம். கழிவு அற்றுப்போக கற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். கழிவு எதுலெல்லாம் இருக்கும் அப்படின்னா, அவர் சொல்கிறது உள்ளுக்குள்ளே நம்மளை தான் சொல்கிறார். நமக்கு நமக்கு நமக்குள்ளே கற்க வேண்டிய அகக்கல்வியை தான் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்த அகக்கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம உடம்பு, நமக்கு அஞ்சு உடம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மருத்துவ சாஸ்திரமே சொல்லுது, அஞ்சு உடம்பு இருக்குது. உணவாலான உடம்பு அன்னமய கோஷம், மனதாலான உடம்பு மனோமய கோஷம், பிராணனாலான உடம்பு பிராணமய கோஷம், அறிவாலான உடம்பு விஞ்ஞானமய கோஷம், ஆத்மாவாலான உடம்பு ஆனந்தமய கோஷம். இப்படி ஒவ்வொரு ஐந்து உடல் இருக்குது நமக்கு. இந்த அஞ்சு உடம்புல என்ன இருக்குது அப்படின்னா கழிவு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. மருத்துவ சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, உடலில் தேங்கக்கூடிய கழிவுகள் தான் நோய்க்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய வழிமுறையை தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்துக்கு பேர் கல்வி அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். இதில் இந்த உடம்புடைய கசடு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் டிசீஸ், நோய். இந்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் அற்றுப்போக செய்யக்கூடிய வழிமுறையை கற்றுக்கிட்டோம்னா இந்த இந்த உடம்பை பற்றிய தெளிவு நமக்கு கிடைச்சிடும். அடுத்து மன உடல். மன உடலில் இருக்கக்கூடிய கழிவு அது வந்து மன விகாரம்.
ஸ்ட்ரெஸ்ன்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், எதை எதை எடுத்துட்டா அந்த மனவிகாரம், மனதில் இருக்கக்கூடிய கழிவின் வெளிப்பாடு, அதில் வரக்கூடிய மனவியாதி. சரி, அதை மனநோயினே நம்ம சொல்லுவோம் தனியாகவே. அடுத்து பிராண உடல்னு இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல் அது. அந்த பிராண உடலில் ஒரு பலகீனம் இருக்கும், அது ஒரு கழிவு இருக்கும். அந்த பிராண பிராண உடலில் இருக்கக்கூடிய கழிவு வந்து கழிவு நீக்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், அலட்சியம், தள்ளி போடுறது, நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, இது எல்லாமே என்னது பிராண உடலில் இருக்கக்கூடிய பலகீனங்கள். இந்த பிராண பலகீனத்தை பிராண உடலில் இருக்கக்கூடிய கழிவை அற்றுப்போக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தேவை. இன்னொன்று அறிவு உடல். அறிவு உடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னது? அறியாமை. எடுத்துக்காட்டா கொரோனா காலத்தெல்லாம் பாருங்களேன், நம்ம எல்லாருக்கும் செம்ம நாலேஜ் தான். கொரோனா நேரத்தில் அந்த அந்த நெ நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், எனக்கெல்லாம் கொரோனா வராது அப்படின்னு சொல்லிட்டு அதை துணிச்சலாக போய் அதை ஹேண்டில் பண்ணுறங்கிற பேரில் போய் இறந்து போனவங்க நிறைய பேர். இது அறியாமைன்னு தானே சொல்ல முடியும். அறிவு நிறைந்தவர் தான், ஆனால் அறியாமையில் தானே இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அறிவு உடலில் இருக்கக்கூடிய ஒரு கசடு இருக்குது, அந்த கசடு அறியாமைன்ற பேரில் இருக்குது. அதை நீக்கிறதுக்கான வழிமுறையை தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஆத்ம உடல். ஆத்ம உடலில் இருக்கக்கூடிய கசடுக்கு பேர் அஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்ஞானம்னா இறைவனை பற்றி, பரம்பொருளை பற்றி, படைப்பின் சாரத்தை பற்றி, அந்த எல்லையற்ற மகாசக்தியை பற்றிய தவறான புரிந்து கொள்ளுதல், அதுதான் வந்து அஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய கசடுகளை நீக்கக்கூடிய வழிமுறையை கற்றுக்கொள்ளும் வழிமுறை உங்களுக்கு தெரிஞ்சால் அதுக்கு பேர் கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் கற்க கசடு அற கற்பவை. அதில் எவ்வளோ தூரம் எம் எக்ஸ்ட்ரீம் என்னவோ அது வரைக்கும் கற்கணும். கற்பவை கற்ற பின் அதெல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு நிற்க அதற்கு தக்க அதன்படி வாழ்ந்து காட்டு அப்படின்றத தான் நமக்கு சொல்ல வராங்க. இது கேட்கும்போது நமக்கு யோசனை வருது, இது எல்லாத்தையும் கற்றுக்கிறதா எப்படி கற்றுக்கிறது அப்படின்னா சித்தர்கள் அதுக்கான வழிமுறையும் கொடுத்துருக்காங்க. ஒரு மிகச்சரியான குரு பாரம்பரியத்தில் இப்பொழுது இந்த நவீன விஞ்ஞான உலகில் நமக்கு கிடைச்சிருக்கிறது Mahayogam. இந்த மகாயோகத்தில் திருவள்ளுவர் போன்று, திருமூலர் போன்று மரணமில்லா பெருவாழ்வு அடைந்த ஒரு மகான் மகா மகரிஷி அவர்களுடைய வழித்தோன்றல் அவர் தான் மெய்ஞானி டாக்டர் குணாநிதி மகரிஷி அவர்கள். அது ரொம்ப எளிமையாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன விஞ்ஞான உலகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த கசடரை கற்கும் வழிமுறையை, உடலில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்குவதற்காக எனர்ஜி மெடிசினல் யோகா அப்படின்ற ஒரு வழிமுறையையும், மனதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்காக தியானத்தின் மூலமாகவும், பிராண உடலில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்குவதற்கு கிரியா யோகம் போன்ற வழிமுறையையும், அறிவு உடலில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்குவதற்கு குருவின் அறிவுரைகள், உபதேசங்கள் என்று சொல்வதும், ஆத்ம உடலில் இருக்கக்கூடிய கசடை நீக்குவதற்கு பரிசுத்தமான பக்தியும் சரணாகதியும் சமர்ப்பணத்தையும் குரு மூலமாக பெற முடியும். அதை பற்றிய தெளிவை பெற முடியும். அது இந்த ஆத்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வரைக்கும் நீக்கிடும். அப்பொழுது ஒரு மனிதன் முழுமையடைகிறான். ஒரு மனிதன் முழுமையடைவதற்கு கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த முழுமையை கொடுப்பதற்கு தற்பொழுது நமக்கு கையில் கிடைச்சிருக்கிற ஒரு அரிய பொக்கிஷமாக நான் மகாயோகத்தை கருதுகிறேன். நீங்களும் அதை அனுபவத்தில் உணருங்கள். மகிழ்வுடன் வாழ்க. ஜெய் மகரிஷி.